Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Tiruvallur பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் தெற்கு பகுதி சார்பில் திருவள்ளுவர் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை விநாயகபுரம் பகுதியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் எஸ் சுதர்சனம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்பு அப்பகுதி மக்களுக்கு பொங்கல் தொகுப்பு, கரும்பு மற்றும் புடவை வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் மண்டல குழு தலைவர் நந்தகோபால், பகுதி செயலாளர் துக்காராம், மாமன்ற உறுப்பினர் திருமலை துரைசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் வாழ்த்துகளையும் திருவள்ளுவர் பிறந்தநாள் வாழ்த்துகளையும் தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்வை முப்பதாவது வட்டக்கழக செயலாளர் சுந்தரம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை மற்றும் பொங்கல் தொகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் அவர்கள் வழங்கினார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Satyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.